மனிதனுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய வாகனங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்றாங்க. நார்த் இந்தியாவில் டிரைவருங்க காலில் வேற முதலாளிகள்லாம் உண்டா. ஏன்னா அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்களாம் டிரைவருக்கு. ஏன்னா உயிரை கொண்டு போய் கொண்டு வர்றது அவங்க தான், நம்மளை பாதுகாப்பாக கொண்டு போய் கொண்டு வர்றதும். நீங்கள் வாங்கக்கூடிய வண்டிகளுக்கும் அப்பப்போ இந்த மாதிரி நன்றி சொல்கிற மாதிரி பூஜைகள் போட்டுக்குங்க. செஞ்சி பக்கத்தில் மேல்மலையனூர் கோயிலுக்கு போகக்கூடிய வழியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே வண்டிகளுக்கு கண் திஷ்டி எடுத்து விடுவாங்க. ஏன்னா நமக்கு சம்பாதிச்சு கொடுக்கறது வண்டி தான், நம்மளை சேஃப்டியாக கொண்டு போய் கொண்டு வர்றதும் வண்டி தான். அந்த வண்டிக்கு எவ்வளோ நன்றி சொல்கிறீங்களோ அந்தளவுக்கு வண்டி உங்களுக்கு உழைச்சி கொடுக்கும். வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்களை இன்றைக்கும் நிறைய மக்கள் கடவுளாக பார்க்குறாங்க. சில பேர் ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க. முடிந்தவரை இந்த ஓட்டுநர்களை எவ்வளோ மகிழ்ச்சியாக வச்சுக்கிறீங்களோ அந்தளவுக்கு தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் செய்யும், உங்கள் வண்டியும் சேர்த்து.
இப்போ நான் இருக்கிறது வந்து செஞ்சி மேல்மலையனூர் போகிற வழியில். இந்த ஊருக்கு என்ன பேருண்ணா?
செஞ்சி கோட்டை.
செஞ்சிக்கோட்டை பக்கத்தில் வந்து ஆத்தங்கரையில்
ஆத்தங்கரையில ஆத்தங்கரையாண்ட அமைஞ்சுள்ள யோக முனீஸ்வரர் ஆலயம்.
யோக முனீஸ்வரர் ஆலயம்.
ஆலயம்.
இங்கே வந்து வண்டிங்களுக்கு திஷ்டி போட்டு போகிறது ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா இப்போ நிறைய பேர் வராங்களா?
அதுக்கு இல்லாம கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் அவங்களுக்கெல்லாம் சிறப்பா நடக்கும் இந்த இடத்துல. செஞ்சி சக்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள யோகமுனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு வரும் பக்தர்களுக்கு என்னென்ன வேண்டுறாங்களோ அந்த இதுவு அவங்களுக்கு பலன் கிடைச்சிடும். புத்திர பாக்கியம், கல்யாண பாக்கியம், இன்னும் நிறைய தொல்லைகள் எல்லாம் இருக்குது. அந்த தொல்லைகள் எல்லாம் தீர்த்து வைக்கிறவரு எங்க ஐயா யோக முனீஸ்வரர்.
ஐயா, வண்டிங்க வர்றதுக்கு என்ன காரணம்?
வண்டிங்க வந்து எந்த வண்டி வந்தாலும் இவரை வணங்கிட்டு தான் போவாங்க. இந்த எல்லையை மெரிச்சிட்டு போனா எந்த தொந்தரவும் வராது, எந்த கெடுதலும் நடக்காது. அப்படி கெடுதல் நடக்குதுனாக்கா முன்கூட்டியே இவர் தெரிவிச்சிருவாரு உங்களுக்கு, இது மாதிரி கெடுதல் வருது அப்படின்ட்டு. அதனால ஒதுங்கி போயிடும் அந்த கெடுதலானது. அதான் சிறப்பு அம்சம். இந்த சாமியை பொறுத்த அளவு இந்த ரோட்ல எப்பயுமே எந்த கோயிலும் இல்லைங்க. இப்பெல்லாம் தான் நிறைய கோயில் உருவாயிருக்கு. ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதான் ரோடுங்க. இந்த வழியா வந்து தான் பஸ்ஸு போகும். பஸ்ஸு போய் இது சேத்பட் சாலைக்கு பஸ்ஸு போகும், இது திண்டிவனம் சாலைக்கு போகும். அப்போ கீழே அமர்ந்திருந்தார் ஐயா. அவரை தூக்கி இந்த மேடெல்லாம் அமைச்சு எல்லாம் பண்ணி நாங்கள் காலகாலமாக வழிபட்டுன்னு வரோம், பரம்பரை பரம்பரையா. அதுதான் ஸ்பெஷல். ஐயா வணங்கிட்டு போயிட்டீங்கன்னா, இந்த ஆலய மணி அடிச்சிட்டிங்கனாக்கா உங்களுடைய தொந்தரவு எல்லாம் விலகி போயிடும் ஐயா. அதான் சிறப்பு அம்சம் ஐயா.
ஐயா, வண்டிக்கு என்ன
வண்டிகள்லாம் சிறப்பாக வந்து எந்த வண்டி வந்தாலும் இந்த இடத்துல நிறுத்தி பூஜை பண்ணிட்டு போவாங்க. அதான் சிறப்பு.